ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள் 28/8/2025 வியாழன்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி மாலை வரை, பின் சஷ்டி திதி காலை 9:30 மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம், சுப்பிரமம், பின்பு பிராமியம் நாமயோகம், பாலவம், பின்பு கௌளவ கரணம், அமிர்த யோகம், சமநோக்கு நாள், சுபமுகூர்த்த நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 9:30 மணி வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று சுவாதி நட்சத்திரம். ஸ்ரீ நரசிம்மர் வழிபாடு மற்றும் கருடாழ்வார் வழிபாடு காரிய வெற்றி கொடுக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பாராட்டுக்கள் கிடைக்கும். ரிஷபம் நன்மை உண்டாகும். மிதுனம் அமைதியான நாளாகும். கடகம் செலவுகள் அதிகரிக்கும். சிம்மம் பய உணர்வு ஏற்படும். கன்னி கவலைகள் உருவாகும். துலாம் தனவரவு உண்டாகும். விருச்சிகம் தாமதம் ஏற்படும். தனுசு கவலை ஏற்படக்கூடும். மகரம் ஆதரவு பெருகும். கும்பம் வெற்றி பெறுவீர்கள். மீனம் உருவாக்கம் செய்வீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.